இப்போ எனக்கு இந்த முழு விவாதமுமே நீங்க ஏதோ பிஜேபி எதிர்த்து நரேந்திர மோடி எதிர்த்து பேசுறீங்களா இல்ல பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை எதிர்த்து பேசுறீங்களான்னு எனக்கு தெரியல. இது எல்லாமே கான்ஸ்டிடியூஷனுங்க. கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளில பெரிய பெரிய நம்மளுடைய அறிஞர்கள், அரசியல் தலைவர்கள் எல்லாம் உட்கார்ந்து பேசி ஒவ்வொன்றை பத்தி விவாதம் பண்ணி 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 தான் இதை செதுக்கி இருக்காங்க. இது சும்மா எழுதல. இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ங்கிறது செதுக்கப்பட்டது, அப்படி உருவாக்கி இருக்கிறாங்க. நான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொன்னதை தான் திரும்பி திருப்பி சொல்றேன்.
இல்ல, நூறு முறைக்கு மேல மாற்றப்பட்டிருக்குல்ல அரசியலமைப்பு சட்டம்.
அவர் சொல்றாரு, Indian constitution is unitary is unitary in spirit but federal in structure.
அரசியலமைப்பு சட்டம் நூறு முறைக்கு மேல மாற்றப்பட்டிருக்குல்ல.
அதான் சார், அதையுமே தாட்ஃபுல்லா தான் மாத்திருக்காங்க. சில இடங்கள்ல இந்திரா காந்தி அம்மையார் மாதிரி உள்ளவங்க சுயநலத்துக்காக மாத்திருக்காங்க. அது சரி சரி செய்யப்பட்டது. பின்னால ஜனதா ஆட்சி வந்தோடனே அது சரி செய்யப்பட்டது. அம்பேத்கர் அவர்கள் முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, Indian constitution is unitary in spirit but federal in structure அப்படின்னு சொல்றாரு. நீங்க அந்த ஃபெடரலை மாத்திரம் தான் எடுத்துக்கிட்டு பேசுறீங்க. அவர் சொன்ன அந்த யூனிட்டரி இன் ஸ்பிரிட் என்ன? கான்ஸ்டிடியூண்ட் அசம்பிளிலங்க ஒரு விவாதம் வருது, இந்தியாவை வந்து யூனிபிகேஷன் ஆஃப் இந்தியான்னு சொல்றதா இன்டகிரேஷன் ஆஃப் இந்தியான்னு சொல்றதான்னு. அம்பேத்கர் அவர்கள் ரொம்ப வலிமையாக வாதாடுகிறார், இது இன்டகிரேஷன் ஆஃப் இந்தியா தான், யூனிபிகேஷன் இல்ல. யூனிபிகேஷன் ஆஃப் ஜெர்மனின்னு சொல்லலாம், யூனிபிகேஷன் ஆஃப் இத்தாலின்னு சொல்லலாம். ஏற்கனவே சம்பந்தம் இல்லாத தொடர்பில்லாத நிலப்பரப்புகளை அரசியல் மூலமாக ஒன்றுபடுத்துறது தான் யூனிபிகேஷன். இந்தியாவில் அப்படி இல்லை. ஏற்கனவே இந்த தேசம் பண்பாட்டு ரீதியாக, பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக இணைந்திருக்கிறது. இப்ப நாம ஒரு கான்ஸ்டிடியூஷனை உருவாக்கி இது அரசியல் ரீதியாக ஒன்றிணைக்கிறோம், அதனால அது இன்டகிரேஷன் ஆஃப் இந்தியான்னு தான் சொல்லணும்னு சொல்லியிருக்கிறாரு. எனக்கு முன்னால பேசுற நண்பர் சொன்னார், இது தேசிய இனங்களின் கூட்டமைப்புன்னாரு. கம்யூனிஸ்டுகள் கூட இந்த மாதிரி தான் ஒரு பைத்தியகாரத்தனமான முடிவு எடுத்தவங்க. பிரிந்து செல்லும் சுய நிர்ணய உரிமையுடன் கூடிய ஒரு சுதந்திரம், ஒரு ஒருமைப்பாடுன்ற ஒரு நிலைப்பாடு எடுத்தாங்க. இதனாலதான் we are paying heavy price. தேசிய இனங்கள் என்பதற்கான அடிப்படை ஒரு மொழிதான் ஒரு இனம் என்பதற்கான வரையறை உலகத்துல எந்த சோசியாலஜி சொல்லியிருக்கிறார்? ஆங்கில மொழிய அமெரிக்காவிலே பேசுறான், ஆஸ்திரேலியாவில பேசுறான், இங்கிலாந்துல பேசுறான், இவன் எல்லாம் ஒரு இனம் கிடையாது. உருது மொழியை பங்களாதேஷ்ல பேசுறான், இந்தியாவில பேசுறான், பாகிஸ்தான்ல பேசுறான். உருது பேசுறதுனாலே இவங்க எல்லாம் ஒரு இனம் இல்ல. ஒரு இனம் என்பதற்கான வரையறையை ஒரு மொழி மூலமாக மாத்திரம் பேசுறது தமிழ்நாட்டுல மாத்திரம்தான். அதனால இந்த நாடு ஒன்று, இந்த நாட்டினுடைய ஆன்மா ஒன்று. இது பல்வேறு மாநிலங்களாக நிர்வாக வசதிக்காக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிர்வாகத்தையும் திறம்பட நடத்திட்டு இருக்கோம். இப்ப திமுகக்கு மாநிலங்கள் மேல எவ்வளவு அன்பு இருக்கு இல்லைங்க. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அண்ணன் ரவீந்திரன் அவர்கள் பதில் சொல்லுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி கலைக்கப்பட்டதா இல்லையா? அதை ஏன் கலைஞர் வரவேற்றாரு? நீங்க அதை எதிர்த்திருக்கணும்ல. ஆர்டிகல் த்ரீ பிப்டி சிக்ஸ் கூடாதுன்றதா மாநில சுயாட்சிங்கிறீங்க. நீங்க எம்ஜிஆர் ஆட்சியை கலைக்க சொன்னதே கருணாநிதி தானே, அதை வரவேற்றது கலைஞர் தானே. திரும்ப அந்த தேர்தலை நீங்களே தோற்று எம்ஜிஆர் அவர்கள் மறுபடியும் முதலமைச்சரானாரு. நீங்க ஜிஎஸ்டி மீட்டிங்ல தம் மதுரையை சார்ந்த ஐயா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் என்ன சொன்னாரு? கோவாவுக்கும் ஒரு ஓட்டு, தமிழ்நாட்டுக்கும் ஒரு ஓட்டான்னு கேட்கிறாரு. அப்ப நீங்க மற்ற மாநிலங்களை மதிக்கிறீங்கன்றதுக்கு என்னங்க ஆதாரம்? உங்க எம்பி செந்தில் ஒரு எம்பி, திமுக எம்பி நாடாளுமன்றத்துல வட இந்திய மாநிலங்களை எவ்வளவு கொச்சப்படுத்தினார்? கவ் யூரின் ஸ்டேட்ஸ் பேசினாரா இல்லையா? வட இந்திய மாநிலங்கள்னா கவ் யூரின் ஸ்டேட்ஸா? இதுதான் திமுக மாநிலங்களை மதிக்கிறதா? மாநிலங்களின் இறையாண்மையை மதிக்கிறதா? இன்னைக்கு கூட வெளியில இருந்து வேலைக்காக தமிழ்நாட்டுல வந்தவங்களை பத்தி திமுக என்னமெல்லாம் சமூக ஊடகங்கள்ல பேசுறீங்க. ஏழை எளிய தொழிலாளர்கள் அவன் பொழப்பு தேடி இங்க வந்திருக்கிறான், அவனும் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு கான்ட்ரிபியூட் பண்றான். அவனை வடக்கன்சிக்கிறீங்க, கொச்சையான வார்த்தைகள்ல பேசுறீங்க, இங்க வந்து பானிபூரி விற்கிறான்றீங்க. ஏன் தமிழ்நாட்டுக்காரன் வெளிநாட்டுல போய் பானிபூரி விற்கலையா? மும்பையில போய் தமிழ்நாட்டுக்காரன் அங்க போய் பேப்பர் போடலையா? எல்லா இடத்துலயும் ஏழை எளிய தொழிலாளர்களை இப்படி கொச்சப்படுத்துறது, மாநிலங்களை சொல்லி கொச்சப்படுத்துறது. Article three fifty six M G R ஆட்சியிலிருந்து அதை வரவேற்கிறது, ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியை கலைப்பதற்கு பல தடவை முயற்சிக்கிறது. எல்லா அக்கிரமும் அட்டூழியம் பண்ணிட்டு இன்னைக்கு நரேந்திர மோடி உங்களுக்கு பிடிக்கல, பிஜேபி பிடிக்கல, மாநில சுயாட்சி தீர்மானம் போட்டா நான் ஐயா மணியரசன் அவர்கள் சொன்னதை முழுவதுமாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். அவர் அடிப்படையாக எங்களுடன் மாறுபடுகிறார். ஆனால் நடைமுறை ரீதியில அவர் ஆயிரம் கேள்வி கேட்கிறார் திமுகவுக்கு. அதுக்கும் சேர்த்துதான் நீங்க பதில் சொல்லணும்.
சரி, பேசு பேசுவோம். இடைவேளைக்கு பிறகு நான் வரேன்.
கவர்னர் பொறுப்பை கொண்டு வந்தது அண்ணல் அம்பேத்கரா பிஜேபியா சொல்லுங்க?
சரி.
அண்ணல் அம்பேத்கர் கொண்டு வந்தாரா கவர்னர் போஸ்ட்? கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கா? இல்ல பிஜேபி மோடி வந்ததுக்கு அப்புறம் எல்லா மாநிலத்திலும் கவர்னர் நியமிச்சிருக்காங்களா? நீங்க மாநில சுயாட்சின்னு ஒரு புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல வந்தது. அது ரொம்ப அற்புதமான புத்தகம் தான். அதை ஆத்தர் எழுதினவர் வந்து முரசொலி மாறன் அவர்கள். அதுக்கு கோ ஆத்தரா இருந்தவர் இரா செழியன், உங்களுக்கு தெரியும், நெடுஞ்செழியன் அவருடைய தம்பி. அவர் அப்போ திராவிட இயக்கத்துல இருந்தார். அதுக்கப்புறம் அவர் தேசிய இயக்கத்துக்கு வந்தாரு. இவங்க ரெண்டு பேரும் எழுதின அந்த நூல் தான் மாநில சுயாட்சின்றது. ரொம்ப அற்புதமான ஒரு பொலிட்டிக்கல் டாக்குமெண்ட். அதுல அதை வாசித்த அளவுல நான் மாநில சுயாட்சி தான் என்ன புரிஞ்சிருக்கிறேன், அந்த புத்தகத்துல முரசொலி மாறன் சொல்வதை சொல்கிறேன். மத்திய அரசாங்கம் என்பது வெளியுறவு கொள்கை, ராணுவம், இந்த உள்நாட்டு பாதுகாப்பு, இந்த மாதிரி விஷயங்களை மாத்திரம்தான் மத்திய அரசு பார்க்கும். அது போக மற்ற எல்லாமே மாநில அரசுக்கு வந்துடுறது தான் மாநில சுயாட்சி அப்படின்பதாகத்தான் அதுல சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாநில சுயாட்சியில முரசொலி மாறன் அவர்கள் சொல்லியது அதுதான். மத்திய அரசுக்குன்னு ஒரு தனியா சில வேலைகள் இருக்கும், அதை மட்டும் அது பார்க்கும், மத்தெல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட் பார்க்கும் அப்படிங்கிறது. அந்த மாதிரி எந்த விதமான ஒரு ஸ்பெசிபிக்கா மாநில சுயாட்சியில என்னன்னு சொல்லவில்லை. ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து அம்பேத்கர் அவர்களை ஒரு இடத்துல கோட் பண்ணார் இன்னைக்கு அவருடைய சட்டமன்ற உரையில. நான் திரும்ப நினைவுபடுத்த விரும்புகிறேன், அம்பேத்கர் அவர்கள் அரசியல் நிர்ணய சபையினுடைய விவாதத்திலும் சரி, அதற்கு அப்புறமும் பல அவருடைய எழுத்துக்களிலும் சரி, ஒரு ஸ்ட்ராங் சென்டர் இருக்கிறத ஆதரித்தவர் அம்பேத்கர். ஒரு வலிமையான மத்திய அரசு இருக்க வேண்டும் என்பதை ஆதரித்தவர் தான் அம்பேத்கர். இன்னும் சொல்ல போனா ஒருபடி மேல சொல்றேன், மொழிவாரி மாநிலங்கள் அமைந்த போது அம்பேத்கர் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது பல பேருக்கு ஆச்சரியமா இருக்கும். அதுக்கு மாறுபட்ட கருத்தை சொன்னார். மொழிவாரி மாநிலம் கூடாதுன்னு முதல்ல ஆரம்பத்துல அந்த நிலைதான் அவர் எடுத்தார். அதனால வலிமையான ஒரு மத்திய அரசு இருக்க வேண்டும் என்று சொன்ன அண்ணல் அம்பேத்கர் அவர்களை காரணம் காட்டி மாநில சுயாட்சி தீர்மானம் போடுறதுன்றது இது மிகப்பெரிய முரண்பாடாக இருக்கிறது. அது மாதிரி இடைக்கால அறிக்கை வரும், ரெண்டு வருஷம் கழிச்சு முழு அறிக்கை வரும்னு சொன்னாங்க. பொலிட்டிக்கலா சொல்றேன், முழு முழுவதுமான அந்த அறிக்கையை வாங்குறதுக்கு திமுக அரசாங்கம் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்காது. இடைக்கால அறிக்கை ஜனவரியில் அவங்க தாக்கல் செய்யலாம். அப்ப திமுக அரசாங்கம் இருக்கும், அதை வச்சுட்டு ஒரு ஜிம்மிக்ஸ் பண்ணுவாங்க. இது கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியினுடைய அவலங்களை, அவர்களது தவறுகளை, அவர்களது தோல்விகளை எல்லாம் அவங்க முழுக்க ஜமுக்காலத்துக்கு மறைக்கிறதுக்கான முயற்சியை தான் இந்த கடந்த ரெண்டு மாதமாக திமுக அரசியல் செய்து கொண்டிருக்கிறது. இதுல ஒண்ணும் புதுசா நான் ஒண்ணும் பார்க்கல. ஒரு காலத்துல அடைந்தால் திராவிட நாடுன்னு பேசிட்டு அண்ணாதுரை அவர்கள் சீன யுத்தம் வரும்போது நாங்கள் திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டோம்னு சொல்லிட்டார். நீங்க திகாவில் இருந்த அண்ணாதுரை அவர்கள் வேற, திமுக வந்ததுக்கு அப்புறம் வந்த அண்ணாதுரை அவர்கள் வேறு. அதனால முழுவதுமாக தன்னை தேசியவாதியாக டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்கிட்டார் அண்ணா அவர்கள். திமுக மறுபடியும் அந்த பிரிவினை நோக்கி போகிறது. அதனால இது இது வந்து சரி வராது. இந்த மாநில சுயாட்சி வேணும்னு சொன்னா கூட இது செய்யப்பட வேண்டிய இடம் டெல்லி தான். நான் ஒரு நிமிஷம் முடிச்சிடறேன். செய்யப்பட வேண்டிய இடம் டெல்லி தான். ஏன்னா இதுல நிறைய கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் வந்தாலுடைய மாநில சுயாட்சி வந்து நடக்காது. நீங்க நிதி வேணும்னா நிதி கமிஷன் ஒரு அமைப்பு இருக்கு, அதனுடைய சிபாரிசின் படிதான் மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்குறாங்க. அப்ப இந்த டெவல்யூஷன் ஆஃப் பினான்ஸ் வரும்போது அதை கான்ஸ்டிடியூஷன்ல கொண்டு போய் பேசணும். பாராளுமன்றத்தில் பேச வேண்டியதை இன்று ஐயா ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறார். அவ்வளவுதான்.